உங்க கொள்கை என்னன்னு செய்தியாளர்கள் சீமானை கேட்குறாங்க. அதுக்கு பெரியாரை எதிர்க்கிறது தான், திராவிடத்தை ஒழிக்கிறதான்னு ஸ்ட்ராங்காக பதில் சொல்லியிருக்காரு seeman. இந்த கேப்பில் தமிழர் முன்னேற்றப்படை VEERALAKSHMI உள்ள நுழைஞ்சிருக்காங்க. seeman எவ்வளவு காம கொடூரன்னு எல்லாம் எனக்கு தெரியும், ஒன்று விடாமல் vijayalakshmi என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நீயே ஒரு பாலியல் குற்றவாளி, உன் கட்சிக்காரங்க பாலியல் குற்றவாளிங்க, நீங்க என்னடா அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக போராடுறதுன்னு சீமானை கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. seeman வாயை பொத்திட்டு போகலைன்னா விடவே மாட்டேன், பெண்கள் விஷயத்தில் நீ எவ்வளவு மோசமானவன்னு உன் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றிடுவேன், அப்புறம் தமிழ்நாட்டு பெண்களே உன்னை செருப்பால் அடிப்பாங்க, உன் கட்சிக்கார பெண்களே செருப்பால் அடிப்பாங்க. நானும் ஒரு தலைவரும் சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டில் seeman எங்கேயும் நடமாட முடியாது, அம்புட்டு விஷயம் எங்கிட்ட இருக்குன்னு சீமானுக்கு மிரட்டலாக எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஷபாஸ், சீமானுக்கு சரியான போட்டி தான் சொல்ல தோணுது. அப்படின்னா சீமானுடைய செயல் கொள்கை பாலியல் குற்றம் பண்றது மட்டும்தானா? அப்படி இல்லை வீரலட்சுமியும் விஜயலட்சுமியும் இந்த ரெண்டு பெண்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்தில் உலகமே மதிக்கிற தலைவர் தந்தை பெரியாரையும் அவரோட கொள்கையும் கடுமையாக விமர்சிக்கிறாரு seeman. ஆனாலும் ரொம்ப தைரியம்தான், உள்ளுக்குள்ள இத்தனை ஓட்டையை வச்சுக்கிட்டு இம்புட்டு வாய் ஜம்பம் அடிக்கக்கூடாது மிஸ்டர் seeman. சரி, VEERALAKSHMI என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க.
பின்ன?
கேடு கெட்டவன்.
அந்த அளவுக்கு நீ அந்த அந்த டார்ச்சர் பண்ணியிருக்கிற. ஒரு பெண்ணு கணவன் மனைவியா வாழறப்ப கூட தாம்பத்திய உறவுல ஈடுபடுறப்ப ஒரு மனைவிக்கு வந்து சம்மதம் இருந்தாதான் நீ ஈடுபட முடியும். நீ அந்த அதுவும் அவங்க சுய நினைவுல இருந்தாதான் நீ ஈடுபட முடியும். நீ நடிகை நீ வந்து போதை வஸ்துக்களை கொடுத்து அவங்கள சுய நினைவை இழக்க வச்சு நீ அவங்கள வந்து அதாவது ரொம்ப அதாவது செக்ஷுவலா பயங்கரமான டார்ச்சர் நீ பண்ணிருக்கிற. நீ எவ்வளவு பெரிய காம கொடூரம் தெரியுமா? இன்னும் நிறைய விஷயம் எல்லாம் என்கிட்ட இருக்குது. நீ இதோட உன் வாயை அடக்கிக்கிட்டு நீ வந்து அமைதியா இருந்தீன்னா உன் சாப்டர் நாங்க வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்படி இல்ல நீ திரும்ப திரும்ப நீ இதே மாதிரிதான் வதந்திய அவதூறுகளை ஆதாரமற்ற கருத்துக்களை நீ பேசிட்டு இருந்தீன்னா மொத்தத்தையும் நான் கிளீன் போல்ட எத்த நாட்டு மக்களுக்கு நான் சொன்னேன்னா உன்னோட அது எப்படி சொல்றது, அதாவது தமிழ்நாட்டுல அரசியல் செய்ய முடியாத தமிழ்நாட்டு பெண்களை உன்னை கல்லால் அடிப்பாங்க, செருப்பு கொண்டு அடிப்பாங்க. அந்த அளவுக்கு நீ கேவலமானவர். இதுல வேற வந்து அண்ணா பல்கலை விவகாரத்துல வந்து போராட்டம் நடத்துறதுக்கு பத்து பெண்களை கூட்டின்னு வர, நீயே பாலியல் குற்றவாளி, உன் கட்சியில இருக்கிறவன் உன் ஆமா குஞ்சுங்க எல்லாமே பாலியல் குற்றவாளிகள் தான் ஈடுபடுறீங்க. அப்புறம் நீ எந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீங்க என்ன நீதியை பெற்று தர போறீங்க?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.